இங்க எல்லாம் தாய்மார்கள் தான் இருக்கிறீங்க. நான் வேற எந்த விஷயத்தையும் பேச விரும்பல, எல்லாம் தாய்மார்கள் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி அவர் ஆட்சி மாறி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்கின்ற போது இருந்த விலைவாசி என்ன, இன்னைக்கு விலைவாசி என்ன, அதை மட்டும் தயவு செய்து நினைச்சு பார்த்துக்கோங்க. அம்மா ஆட்சியில இருபத்தி ஒண்ணுல இருந்த விலைவாசி என்ன, அரிசி விலை என்ன, பருப்பு விலை என்ன, எண்ணெய் விலை என்ன, விறகு விலை என்ன, கல்லு விலை என்ன, ஜல்லி விலை என்ன, சிமெண்ட் விலை என்ன, கம்பி விலை என்ன, பத்திர விலை என்ன, கரண்ட் பில் எவ்வளவு, அன்னைக்கு எவ்வளவு கரண்ட் பில்லு, அன்னைக்கு வீட்டு வரி என்ன, பால் விலை என்ன, இதை மட்டும் தயவு செய்து நீங்க சிந்திச்சு பாருங்க. கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்ததும் இன்னைக்கு செலவு எவ்வளவு ஆயிருக்குது, ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு செலவாகுது ஒரு மாசம்? கரண்ட் பில்லு ரெண்டு மூணு தடவை உயர்த்தியாச்சு கரண்ட் பில்லு, வீட்டு வரி ரெண்டு தடவை உயர்த்திட்டாங்க, பத்திரப்பதிவு உயர்த்தியாச்சு, ரோட்டுக்கு வரி உயர்த்தியாச்சு, குப்பை குப்பை வீட்டுக்கு ஓட்டு வீட்டுக்கு வரி உயர்த்தியாச்சு, குடிசை வீட்டுக்கு வரி உயர்த்திட்டாங்க, எல்லா வரியும் உயர்த்தியாச்சு. பஸ் கட்டணம் உயர்ந்து போச்சு, பால் கட்டணம் உயர்ந்து போச்சு, எல்லா விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. ஆனா கூலி மட்டும் உயரல. கூலி உயர்ந்திருக்கிறதா? அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நீங்க எவ்வளவு இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய் கூலி வாங்குனீங்களோ அதே கூலி தானே இன்னைக்கு வருது. கூலி உயர்ந்துருச்சா? அறுநூறு ரூபாய் ஆச்சா? அரிசி விலை மட்டும் இருபத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு எழுபது ரூபாய் விற்கிது. ஐம்பத்தஞ்சு ரூபாய் உயர்ந்திருக்குது இன்னைக்கு அரிசி விலை, ஐம்பது ரூபாய்க்கு உயர்ந்திருக்குது. தண்ணிக்கு வரி எல்லாத்துக்கும் தான் வரி பண்ணாங்க. எந்த தண்ணி விட்டான்? குடிக்கிற தண்ணியும் விடல, உங்க வீட்டுக்காரர் குடிக்கிற தண்ணியும் விடல, அதையும் விலை உயர்த்தியாச்சு. நீ குடிக்கிற தண்ணிக்கும் விலை உயர்த்தியாச்சு, உங்க வீட்டுக்காரர் குடிக்கிறதுக்கு விலை உயர்த்தியாச்சு. உனக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து வந்தாருன்னா அந்த குடி விலை ஏறி போச்சுன்னா ஒரு நூறு ரூபாய் தான் வருது. இந்த ஆட்சியில ஒரே சாதனை, இந்த திமுக ஆட்சியில திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில சாதனை ஒரே சாதனை, விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வு. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், இதை தவிர வேற என்ன இல்லை. ஏதாவது வளர்ச்சி திட்டம் நடந்துக்கிற, எதை கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், எதை கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்ன நடத்த முடியும்? நான் உன் வீட்டு உங்க அப்பா வீட்டு காசை கொடுத்தேன், யார்கிட்ட காசு? உங்களுடைய காசு. அதுவும் இந்த ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுத்துருக்காங்களா? இல்ல. ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் குடும்ப அட்டை இருக்குது. ஆனா கொடுக்குறது எவ்வளவு? ஒரு கோடி நாலு லட்சம் தான் அப்படின்னு சொல்றாரு. யார் கணக்கு பார்த்தோம்? இதே அம்மா கொடுத்தாங்க, மிக்சி, கிரைண்டர், ஃபேன், தாலிக்கு தங்கம், இதெல்லாம் லேப்டாப் தான்.
இந்த வசதி ஏழையா இருக்கிறான் பணக்காரன் பார்த்தா கொடுத்தாங்க. எல்லா ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாங்க. குடும்பத்துல அரசு பள்ளியில படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் லேப்டாப் கொடுத்தாங்க. இன்னைக்கு லேப்டாப் கொடுத்தா உங்க பசங்களுக்கு லேப்டாப் கிடைக்குதா? உன்னால வாங்கி தர முடியுமா? நீ வாங்கி கொடுத்துருக்கிறியா? அப்புறம் எப்படி படிப்பான் உன் பையன்? எப்படி சிறந்த மாணவனா வருவான்? எப்படி சிறந்த பல்கலைக்கழகத்துல போய் படிக்க முடியும்? எப்படி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்? லேப்டாப் இல்லாம ஒரு மாணவன் எப்படி இன்னைக்கு இந்த காலத்துல வாழ முடியும், படிக்க முடியும்? அதை கொடுத்தாங்க. பத்தாண்டு காலம் அம்மாவுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. இவர்களால ஒரு லேப்டாப் தர முடியல. கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். தாலிக்கு தங்கம் ஏன் தரல? நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். தாலி எவ்வளவு இன்னைக்கு? ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு இன்னைக்கு? இன்னைக்கு எழுபதாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு கிட்டத்தட்ட. உங்களுக்கு தான் நல்லா தெரியும் தங்கம் எவ்வளவு இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு பவுன் எழுபதாயிரம் ரூபாய். இன்ன இந்த நிலைமையில போச்சுன்னா, இன்னைக்கு சொல்ற கணக்கு, இந்த நிலையில தங்க விலை ஏறிச்சுன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பவுனுடைய விலை ஒரு லட்சம் ரூபாய் அவன் சொல்றான். அப்ப நீ எப்படி உன் பிள்ளை உன் பொண்ணு கல்யாணம் பண்ணுவ? பண்ண முடியும்? அவங்கள வச்சு வச்சுக்கிறான், அவன் பண்ணுவான், நீ எப்படி பண்ணுவ? இதெல்லாம் ஒண்ணுதான் அம்மா ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. அதே நிறுத்தின கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு பவுன் தங்கம் உன்னால வாங்கிட முடியுமா? நீ சேர்த்து வச்சு வாங்கிடுவா? அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு சினிமாவுக்கு போனா முடிஞ்சு போச்சு. எல்லா படமும் யார் ஓட்டுறான்? அவன் புள்ள ஒரே ரெஜிங் தான் ஓட்டுறான். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு பக்கம் சினிமா தேட்டர்ல வசூல் பண்றான், ஒரு பக்கம் டாஸ்மாக்ல வசூல் பண்றான். என்ன பண்ண முடியும் இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு? கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா பருப்பு விலை ஏறி போச்சு? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா அரிசி விலை ஏறி போச்சு? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா கடுகு விலை ஏறி போச்சு? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா எண்ணெய் விலை போச்சு? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா கரண்ட் பில் ஏத்துட்டேன்? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஏன்டா வீட்டு வரி ஏத்துட்டேன்? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். என்ன இதுக்குதான் ஆட்சிக்கு ஓட்டு போட்டீங்களா? இந்த அதோட என்னன்னு கேட்டா நான் இலவச பஸ் கொடுத்துட்டேன். அந்த பஸ்ல போறதோட மானங்கட்ட பொழப்பு கேட்கறான். ஓசில ஓசி தானே வந்த, ஓசி தானே போன்றான், கேவலப்படுத்துறான், அசிங்கப்படுத்துறான். ஏன் உங்ககிட்ட அந்த ரெண்டு ரூபாயில பஸ் போறதுக்கு நல்ல பஸ் போடு. பஸ்ல ஒழுகுது, கொடை புடிச்சுன்னு போறான் பஸ்ல. அதான் கேட்கிற, புரிஞ்சுக்குங்க. இந்த ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில, திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில விளம்பர மாடல் தான் நடக்குது, வேற ஒண்ணும் நடக்கல. வேற வேற எதுவும் நடக்கல. எங்க பாரு டெய்லி போட்டோ ஷூட்டு, படம் எடுக்கிறது, வெளியிடுறது. இப்ப இப்ப யூடியூப்ல வந்துட்டாரு, அவங்க அப்பா வந்துக்கிறாரு. அப்பா யூடியூப்ல வந்துறாரு. உங்களுக்கெல்லாம் அப்பா யாரு? இப்ப புதுசா ஒரு அப்பா வந்துக்கிறார் நாட்டுல.
அப்பா வந்துக்கிறார். உங்க அப்பா உங்களை எல்லாரையும் காப்பாத்துவார். அப்பா தான் கரண்ட் பில் ஏத்திட்டாரு, அப்பா தான் மின்சார கட்டணத்தை ஏத்திட்டாரு, வீட்டு வரி அப்பா ஏத்திட்டாரு, பால் வரி அப்பா ஏத்திட்டாரு.